இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. தமிழ்நாட்டில் இப்போ சமீபத்தில் ரொம்ப தமிழக அரசியலை கலக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நபர் எப்படி வந்தார், எங்கே எப்படி அரசியலுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் வந்தார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். விடுதலை சிறுத்தை என்ற கட்சிக்கிட்ட ஒரு 100 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய பதவியை வாங்கி அதன் மூலம் திமுகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துக்கிட்டு கேள்விகள் கேட்டுக்கிட்டு மன்னராட்சின்ற ஒரு வார்த்தையை வந்து இன்றைக்கி தமிழ்நாடே பேசக்கூடிய அளவுக்கு அதை பூம் பண்ணது இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்றது. இந்த ஆதவ் அர்ஜுனான்றவருடைய அந்த பெயரை பார்த்தா ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டுன்ற மாதிரி இருக்கும். ஆதவ் அர்ஜுனா அப்படின்றது என்ன? ஆதவ் அப்படின்னா என்ன? பெரும்பாலும் பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஆதவ்னா என்ன அப்படின்னு. ஒரு வேளை தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆதவ்ன்றது சூரியன். ஆதவன், ஆதவன் அதாவது ஆதவனுடைய பாட்டில் கூட எம்ஜிஆர் பாட்டு பாடுவார், சூரியனை வந்து மறைக்க யாரால் முடியும், 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு. அந்த மாதிரி திமுககாரன் அவ்வளோ பேரும் சேர்ந்து ஆதவனுடைய புகழை கெடுக்கணும்னு நினச்சாலோ வளர்ச்சியை தடுக்கணும்னு நினச்சாலோ அதை தடுக்க முடியாதுன்ற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஆக மொத்தம் இந்த ஆதவ் அப்படின்றது ஆதவன்ற வார்த்தையை கட் பண்ணுறது. சிவன் அப்படின்ற வார்த்தையை பின்னால் இருக்கிற ஏ எண்ணெய் எடுத்துகிட்டு சிவுன்னு வைக்கிறது, சிவ் நாடாருன்னு. அதே மாதிரி தேவன் அப்படின்றத வந்து ரெண்டு எழுத்தை பின்னால் கட் பண்ணிட்டு தேவுன்னு வைப்பாங்க. இந்த ரெண்டு எழுத்தை கட் பண்ணும்போது அதனுடைய வார்த்தைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஆதவன்ன்றது சூரியன்ன்றது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட்டு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது என்னடா ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா அப்படின்றாங்களே அப்படின்னு. ஏன்னா இந்த மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனன் தான் முதன்மையானவன். எப்படி இந்த உடலுக்கு வந்து ஒரு முக்கியமானது அப்படின்றது மூளைன்ற மாதிரி இந்த உலகத்துக்கு எது முக்கியமானதுன்னா சூரியன். சூரியன் இல்லைன்னா இங்கே எல்லாமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆறு, அதாவது மூலம் ஆர்ஜின் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் எழுதிக்கோங்க. நான் எல்லாமே ஆங்கிலத்திலேருந்து தான் இதை கண்டுபிடிச்சி சொல்லுவேன் உங்களுக்கு. அதாவது இந்த AIOUEன்ற உயிரெழுத்து 5 எழுத்தில் தான் இந்த மாற்றங்கள்லாம் நடக்கும். சரி, ஆதவன் அப்படின்றது சூரியன்னு சொல்லியாச்சு. ஆனால் இதை எப்படி நீங்கள் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ ஹார்ட்டுன்னு எழுதிக்கோங்க. ஹார்ட்டு அப்படின்றது HEART. இந்த ஹார்ட்டுன்றதில் நான் சொன்ன மாதிரி AIOUEன்றதில் ஏ கடைசி இடத்துல ஏ சேர்க்கணும். இப்போ வந்து ஹார்ட்டுன்னு படிக்கக்கூடாது, ஆர் சைலண்ட் ஆகிடணும். ஆதவ ஆத அப்படின்ற வந்துடும் ஆதவ. இப்போ எதுக்குமே வந்து இந்த வா அப்படின்ற வார்த்தை வந்து சேர்க்குறாங்கல்ல. இப்போ ஆக்டிவாக இருக்கான்றதுக்கு ஆக்டிவான்னுவாங்க. இப்போ வா அப்படின்னு ஒரு பெண் வந்து கையை உயர்த்தி பெண் அப்படின்னு சொன்னால் அவளுடைய காதல் கை கூடுதுன்னு அர்த்தம். ஒரு விளையாட்டு வீரன் வா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு ஓடினான்னா அவன் அந்த கேமில் ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். இந்த வாவுன்றது ரிட்டைனர், கெயின், அச்சீவ் அப்படின்றது அர்த்தம். அதனால் இந்த ஆதவ் அப்படின்றது சூரியனை தப்ப இன்னும் ஒரு சாம்பியன் இல்லவே இல்லை அப்படின்றது தான். அதனால தான் அந்த ஹார்ட்டுன்றது உடல், மனித உடல் எல்லாம் இருந்தாலும் மூளையே இருந்தாலும் செயல்படுறதுக்கு முக்கியமான ஒரு ஹார்ட்டுன்றது தான் ஃபங்க்ஷனர். அதுதான் எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் பண்ணி எல்லா ஆர்கன்ஸையும் கரெக்டாக அதுக்கு ரத்தத்தை பிளட்டை அனுப்பி அதை எல்லாத்தையும் இயங்க வைக்குது. அதனால் ஹார்ட்டு போல் மனிதனுடைய உடலுக்கு ஹார்ட்டு, உலகத்துக்கு வந்து சூரியன் அப்படின்றது. சூரியன் இல்லைன்னா பகல் இல்லை, பொழுது இல்லை, இரவு இல்லை, மனிதன் தேடல் இல்லை, எதுவுமே கிடையாது அப்படின்றது. அதனால் ஆதவன் அப்படின்றது ஹார்ட்டுன்ற வார்த்தையை ஆர் சைலண்ட்டாக போட்டு பக்கத்தில் லாஸ்ட்டில் ஏ போட்டிங்கன்னா ஆதன்னு வரும். அப்புறம் அது சஃபிக்ஸில் வந்து இந்த மாதிரி வாவுன்னு வச்சுக்கலாம், வெற்றின்னு வச்சுக்கலாம், எப்படி எப்படியோ வச்சுக்கலாம். அந்த டெய்ல் வேர்ட்ஸுன்றது ஒன்று ரெண்டு மாற்றிக்குவாங்க. அதனால் ஆதவா ஆதவா அப்படின்னு கூட இல்லை, ஆதவ் அப்படி தான். அந்த வாவுன்றதில் கூட ஒரே எழுத்தை தான் சேர்த்துருக்குறாங்க. அதனால் ஆதவ் அப்படின்றது நல்லா கேட்டுக்கோங்க. ஆதவ்ன்றது ஹார்ட்டு. ஹார்ட்டுன்றது நம்ம மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமானது. இப்போ ஒரு பிஸ்னஸினுடைய மெயின் பாயிண்ட் இருந்தால் அதை ஒரு ஹார்ட்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஹார்ட்டுன்றது இன்றைக்கி உலகத்துக்கு வந்து சூரியனை ஹார்ட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஒன் மோர் மீனிங் இருக்குது. அதில் ஒரு சில இதை படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு சென்டர் அப்படின்லாம், ஒரு கோர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு எசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஃபோக்கஸ்ன்னு சொல்லலாம், ஹப்பு எல்லாத்துக்கும் இணைப்பு ஹப்பு அப்படின்னு சொல்லலாம், இன்சைடுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹார்ட்டுன்றது இன்சைடில் இருக்குல்ல. சூரியன் கூட உங்களுக்கு உதயமாகும்போது உள்ளே இருந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இந்த மாதிரி நிறைய இதுக்கு மீனிங் இருக்குது. இந்த மீனிங் தான் அந்த ஆதவுன்றது. ஆதவ் அர்ஜுன் அப்படின்றது நல்லா கேட்டுக்கோங்க. அர்ஜுன்ன்றது ஆர்ஜின், ஆர்ஜின்ன்றது மூலம், மூலம் அப்படின்றது. அதாவது ராமாயணத்துலேயே அந்த மகாபாரதத்தில் வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் அர்ஜுனன் தான் ஹீரோ. அந்த அர்ஜுனன்கிட்ட தான் வில்லாதி வில்லன்ன்ற பெரிய ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த அர்ஜுன் அப்படின்றது இது வந்து அர்ஜுனன்றது வார்த்தை வந்து நம்ம அப்படியே எழுதிக்கிட்டு பக்கத்தில் ஏ போடுங்க. அந்த 5 எழுத்துல இருந்து ஒரு எழுத்தை ஏ போடுங்க, ஆ அர்ஜுனா அப்படின்னு வரும். ஆக மொத்தம் அர்ஜுனானா என்ன? முதன்மையானவன், இம்பார்ட்டவன், மூலதாரத்தை மூலம் அப்படின்றது, ஏன்செஸ்டரி பரம்பரைன்னு சொல்லலாம். அந்த வழியில் வந்தவன் அப்படின்றது. இந்த பொருளுக்கு இதுக்கு ஆர்ஜின் எங்கேருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. ஒரு தீவிரவாதம் வளர்ந்தால் இதனுடைய ஆர்ஜினை கட் பண்ணணுவாங்க. ஒரு நல்லது கிடைச்சா இந்த திறமை எங்கேருந்து வந்துச்சு, இதனுடைய ஆர்ஜின் அப்படின்றது. ஆர்ஜின் அப்படின்றது அதான் ஒரிஜினல், அந்த ஃபஸ்ட்டு எடிஷன்.
அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஆர்ஜின் அப்படின்ற வார்த்தை தான் ஏ போட்டிங்கன்னா அர்ஜுனான்னு வந்துடும். அதனால் ஆதவுன்றது சூரியன், ஆர்ஜின்ன்றது அந்த முதன்மையானது, அர்ஜுனா அப்படின்றது அந்த மகாபாரதத்தில் அந்த அர்ஜுனன் தான் முதன்மையானவன்றதுனால அந்த அர்ஜுனனுடைய பெயரையும் இதில் சேர்த்து ஆதவ அர்ஜுனா அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்கக்கூடிய நேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. இதில் அர்ஜுனான்றதுக்கு சில பேருக்கு விளக்கம் தெரியாமல் இருக்கலாம். அதனால் ஆர்ஜுனன் எழுதி பக்கத்துலேயே போட்டிங்கன்னா அர்ஜுனா, ஆர்ட்ன்ற வார்த்தையில் ஆர் சைலண்ட் ஆகி பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா ஆதவ் அப்படின்னு வரும். இதுதான் இந்த பெயருக்கான காரணம்.